அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. பாராட்டும் பண்பு. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் கனவிலே சொர்க்கத்தில் இருப்பதை போன்று பார்க்கிறார்கள். அந்த சொர்க்கத்திலே ஒருவர் ஓதிக்கொண்டிருக்கக்கூடிய சப்தத்தையும் கேட்கிறார்கள். யார் இங்கு ஓதிக்கொண்டிருக்கிறார் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டபோது, இவர் ஹாரிசத்து இப்னு நுஅமான் என்று பதில் சொல்லப்பட்டது. அந்த வேளையிலே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் தோழர்களுக்கு மத்தியிலே, இது போன்றுதான் நல்லறங்களுக்கு கூலி கிடைக்கும், இது போன்றுதான் நல்லறங்களுக்கு கூலி கிடைக்கும், தன்னை பெற்றெடுத்த தாய்க்கு பணிவிடை செய்யும் மனிதர்களிலேயே அவர்தான் மிகச்சிறந்த பணிவிடையாளர் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாராட்டிய இந்த செய்தி அஹ்மது என்ற நூலிலே இரண்டு ஐந்து மூன்று மூன்று ஏழு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தன்னை பெற்றெடுத்த தாய்க்கு பணிவிடை செய்ததனுடைய விளைவாக அல்லாஹு தாலா சொர்க்கத்திலே ஓதிக்கொண்டிருக்கக்கூடிய மிகச்சிறந்த பாக்கியத்தை இந்த ஹாரிசத்து இப்னு நுஅமானுக்கு வழங்கினான் என்கின்ற செய்தியை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய கனவிலேயே கண்டதாக சொல்லி அவரை பாராட்டிய செய்திகளைத்தான் இந்த நிகழ்வு எடுத்துரைக்கிறது. பாராட்டக்கூடிய பண்பு என்பது அல்லாஹுடைய பண்பு என்பதையும் நாம் மனதில் நிலைநிறுத்தி கொள்ள வேண்டும். பாராட்டப்படும் ஒவ்வொரு நொடியுமே அந்த மனிதனுடைய, அதாவது பாராட்டை பெறுகின்ற மனிதனுடைய ஆற்றல் பன்மடங்கு பெருகுவதாக அறிவியல் ஆய்வுகள் தெளிவுபடுத்துகிறது. பணிபுரியும் இடங்களாகட்டும், குடும்பங்களாகட்டும், நாம் எவ்வளவுதான் ஈடுபாடாக நம்முடைய கடமைகளை செய்தாலும் நம்மை சார்ந்தவர்கள் அநேகமாக நம்மை குறை கூறி கொண்டேதான் இருக்கக்கூடும். அப்போதுதான் அடுத்த முறை இதைவிட திறமையாக நம்முடைய செயல்பாடுகள், பொறுப்புகள் அமையும் என்கின்ற வகையிலே அப்படி செய்வது உண்டு. மனிதனுடைய மனம் தனது ஆழ் மனதில், அதாவது ஆழத்தில் பாராட்டுக்காக வேண்டி ஏங்கி கிடைக்கிறது என்பதாக ஒரு ஆய்வாளர் தெளிவுபடுத்துகிறார். இப்போதெல்லாம் பாராட்டும் பழக்கமே குறைந்து விட்டது என்று சொன்னால் உடனே நாம் எல்லோரும் அதற்கு ஒன்றாக தலையசைப்போம்.
யாருமே யாரையுமே பெரும்பாலும் பாராட்டுவதை பிரியப்படுவதில்லை, விரும்புவதில்லை. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல சந்தர்ப்பங்களில் நபித்தோழர்களோடு அமர்ந்திருந்த சபைகளிலே சில நபித்தோழர்களுடைய பெயரை கூறி இவர் சுவனவாசி என்று சொல்லியிருக்கிறார்கள். ஒரு வகையில் இதுவும் கூட பாராட்டுகின்ற வகையை சார்ந்ததுதான், அவரை கௌரவப்படுத்துகின்ற வகையை சார்ந்ததுதான். ஒரே நேரத்தில் பத்து நபித்தோழர்களை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுவனத்தை கொண்டு சோபனம் சொல்லியிருக்கிறார்கள். பெயர் குறிப்பிடாமலும் சாடையாகவும் இப்படி பாராட்டியிருக்கிறார்கள். குர்ஆனிலே அல்லாஹ் நபியே இவ்வேதத்திலே மூசாவை பற்றியும் சிறிது கூறுவீராக. நிச்சயமாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் களப்பற்ற மனதுடையவராகவும் நம்முடைய தூதராகவும் நம்முடைய நபியாகவும் இருந்தார் என்று குறிப்பிடுகிற இந்த செய்தி அல் குர்ஆன் அத்தியாயம் பத்தொம்போது சூரத்து மரியம் வசனம் ஐம்பத்தி ஒன்றிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. இந்த வசனத்திலே அல்லாஹு தாலா மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை களப்பற்ற மனதுடையவர் என்று, அதற்கு பின்பாக ரசூல் என்று, நபி என்று இப்படி மூன்று வகை சிறப்புகளை சொல்லி பாராட்டிய செய்திகளை தெளிவுபடுத்தி காட்டுகிறது. ஒரு விசுவாசம் கொண்டவருக்கு உலகில் பாராட்டும் குணம் என்பது முதன்மையாக இருக்க வேண்டும், அமையப்பெற வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். பாராட்டுகின்ற பண்பு என்பது சர்வசாதாரணமாக வந்து விடுவதில்லை. உண்மையில் ஒருவரை அவரிடம் காணுகின்ற சிறப்பு பண்புகளை பாராட்டி மகிழ வேண்டும் என்பதைத்தான் இஸ்லாம் ஒரு வழிகாட்டுதலாக ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா திறமையுள்ளவர்களை பாராட்டுகின்ற நல்லோர்களாக நம்மையும் நம் சந்ததிகளையும் ஆக்கி வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.